இருங்க ஒரு நிமிஷம், மறுபடியும் ரெக்கார்டிங் ஆகல. ஐயா, இந்த மாடு என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
எது?
நாட்டு மாடு.
இந்த மாடு 23.
23. இது என்ன செனைங்களா?
செனை.
நல்லா ஜம்முன்னு இருக்கு.
மாடு குண்டி மலை ரெண்டு மணி நல்லா ஜம்முன்னு இருக்கு பாரு.
புறமுது ஏத்தமெல்லாம் அட்டகாசமா இருக்கு. இது எத்தனை மாசம் செனைங்க?
4 மாசம் செனை.
4 மாசம் செனை. 23 ரூபாய்க்கு ரேட்டு பரவாயில்லைங்களா?
விலை பரவாயில்ல.
சரி சரி.
வேற ஆள் வாங்க முடியாது இந்த காசுக்கு. நாங்க வியாபாரியா கண்டி தான் கொடுத்து வாங்க முடியும்.
வியாபாரியா இருக்காட்டி வாங்கிட்டீங்க.
ஆமா.
சரி சரி சரி, ஓகேங்க ஐயா.
சரிங்க.
மாடு வாங்கிட்டே போயிட்டாங்க.
வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் மேலூரில் நடக்கிற மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் சனிக்கிழமை காலையில் 10 மணி அளவுலேயே சந்தை ஆரம்பித்து மாடுகள் வரத்து அதிகமாக இருக்கும். நம்ம வந்து இன்றைக்கி ஒரு பிளானிங் இல்லாமல் போனங்காட்டி ரொம்ப லேட்டாக போயிட்டோம். ஒரு 12, 12:30 மணி இருக்கும். மாடுகள் அதிகமாக வந்து, அதாவது ஜல்லிக்கட்டு காளைகள் அதிகமாக வந்து விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டிட்டாங்க. அது போக கன்றுகள் கொஞ்சம் இறக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் மாடுகள் அதிகமாக வரல. மேலும் பார்த்திங்கன்னா இது சனி ஞாயிறு 2 நாள் நடக்கிறதா சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி சனிக்கிழமை ஒரு டெஸ்ட்டுக்கு தான் நம்ம போயிருந்தோம். ஆனால் ஏற்கனவே எல்லாம் சேல் முடிஞ்சிருச்சு. ஓகே, அப்படியே பார்த்திங்கன்னா சேல் முடிஞ்ச மாடுகளோட டீட்டெயில் முடிஞ்ச அளவுக்கு கேட்டு எடுத்து போட்டிருக்கோம். அதையும் பார்க்க போகிறோம். நல்ல பெருவெட்டு ரகமான அருமையான ஜல்லிக்கட்டு காளைகள் நிறைய விற்பனைக்கு வந்து இறங்கியிருக்கு. இந்த மாதிரி காளைகள் வேணுன்னா நம்ம மதுரை மாவட்டம் மேலூரில் நடக்கிற மாட்டுச்சந்தைக்கு சனிக்கிழமை காலையில் 10 மணிக்கே போயிட்டோம்னா நேரடியாகவே பேசி வாங்கிக்கலாம். பாருங்கள், எல்லாமே அற்புதமான காளைகள் பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்குது. ஓகே, அப்படியே என்னென்ன காளைகள் என்னென்ன ரேட் வருதுன்னு இந்த பதிவில் பார்த்துருவோம் நண்பர்களே. அடுத்த தடவை பார்த்திங்கன்னா நேரத்துலேயே போய் ஒரு ஃபுல் டீட்டெயிலாக பெரிய வீடியோவாகவே இறக்கிடலாம். வாங்க பதிவுக்கு போவோம்.
இப்போ பார்க்குறது ஜெயங்கொண்டம் தானது? ஜெயங்கொண்டம் பார்க்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. என்ன ரேட்டுக்குண்ணா முடிஞ்சுது? இது வந்து 25 ரூபாய்க்கு விலை முடிச்சிருக்காங்க. எத்தனை பல்லுண்ணா? 4 பல்லு. வாடியில் அவுத்த காளையா? எல்லாமே எல்லாம் சேல் முடிஞ்சது தான். சரி சரிங்க, எல்லாமே இது சேல் முடிஞ்சது தான். பார்க்குறதுக்கு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. இங்கே இருக்கிறது, இங்கே இருக்கிறது.
இருச்சாலையில சேர்ற மாடுகள், அது போக இங்க இருக்கிறது
எங்கக்கா தீவனம் போட்டு வளர்க்குங்க, கடிக்கு கொண்டு வந்து.
இது எல்லாமே விற்பனை முடிஞ்சிருச்சு. பார்க்குறதெல்லாம் கலர்ஃபுல்லாக இருக்கும் ஒவ்வொன்று ஜம்முன்னு. இது என்ன ரேட்னா வரும் இந்த மாடு?
இந்த மாடு 40 ரூபா இருக்கும்.
இது 40 ரூபா.
40 ரூபா.
இது எல்லாமே விற்பனை முடிஞ்சது தான்.
விற்பனை முடிஞ்சாங்க 40 ரூபா.
சரி சரிங்க, எல்லாமே உனக்கு வேற சந்தைக்கு போகுது சேல்ஸுக்கு.
வேற சந்தைக்கு சேல்ஸ் போகுதுண்ணா.
சரி ஓகேண்ணா. பார்க்குற எல்லாமே ஜம்முன்னு இருக்கானுங்க.
இந்த கவுரு கடந்தா மாடு சேஃப்டியா போகும்.
ஏய் கமெண்ட்ரு
சும்மா அதில் அவத்துக்கு இருக்கட்டும்.
இருங்க, நான் போயிடுறேன். ஜம்முன்னு இருக்கு இந்த மாடெல்லாம். செமையான மாடு. ஏய் அந்தல போக கூட மாட்டேங்கிறேன், அதனால அந்தல போயிடலாம். அது போக வண்டி மாடுன்னு நினைக்கிறேன். இது எல்லாம் விற்பனை முடிஞ்சதுதான். இல்லை இன்னைக்கு காலை ஒவ்வொன்று பார்க்குறது ஜம்முன்னு இருக்குது. ஆக்சுவலி டைம் தெரியாம நம்ம லேட்டாக வந்துட்டோம். நேரத்தில் வந்திருந்தோம்னா இன்னைக்கு எல்லாத்தையும் பூந்து விளையாண்டுருக்கலாம். அவங்க ரெண்டு பேர் போட்டி போடுவாங்க விளையாட்டுருக்கு. ஏய் அவன் சண்டை கூப்பிடுறான். ஓகே, இதெல்லாமே விற்பனை முடிஞ்ச மாடுகள். உனக்கு விற்பனைக்கு வந்த மாடுகளை போய் அப்படியே பார்த்துருவோம். பாருங்க, இது காங்கேயத்துல சேருன்னு நினைக்கிறேன். கலர் ஒவ்வொன்று பார்க்குறது ஜம்முன்னு இருக்கு. அது போக மலை மாடுகளும் நிறைய வரத்து இருக்கு. ரெண்டுமே வண்டி பழக்கத்தோட இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. காது வாட்டி காய வச்சு வச்சிருக்காங்க. அது போக எந்தில பார்த்தோம்னா, ஏய் என்னடா சின்ன பையா, நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா மறையில சேர்ற அருமையான மாடு, பல் சேர்ந்த மாடு. ஒரு 35 ரூபா ரேஞ்சு சொல்லிட்டு இருந்தாங்க. 33 ரூபா ஃபைனல் கொடுத்துடலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி மாடு வேணும்னாலும் நம்ம மணப்பாறை சந்தைக்கு இருந்தா வாங்கலாம். ஆள் பாக்குறதுனால ஜம்முன்னு இருக்கிறாரு கம்பீரமா. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா மேலூர்ல ஏரியால இருந்து உள்ள இருந்து கொண்டாந்துருந்தாங்க நாட்டு மாடு தான். அருமையான காளை. 45 ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. பல் சேர்ந்த மாடு பாக்குறது நல்லா கம்பீரமா இருக்கு. இந்த மாதிரி மாடுகள் வேணாலும் சந்தைக்கு வந்தா வாங்கலாம். அப்படியே இதில் பார்த்தோம்னா எல்லாமே வாடியில் அவுத்த மாடுகள், அதுவோ வண்டி மாடுகள் இருக்க மாட்டிருக்கு. இந்த கார் வந்து என்ன ரேட்டு வருதுன்னு கேட்போம். முறைச்சு நின்று இருக்காங்க. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ரெண்டு பல் தரத்தில் இருக்கிற அருமையான வண்டி எருதுகள் ரெண்டுமே பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. காங்கேயம் பிரீட்ல சேர்றது. இது வந்து ஐயா தான் சொல்லி கொண்டாந்துருக்காரு. சுழி சுத்தமான கண்ணுன்னு இருக்காரு. இடம் வளம் கரெக்டா நச்சு நிற்குன்னு சொல்லியிருந்தாரு. இது வந்து ஒரு 95 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாரு. பேசுனா அனுசரிச்சு தரலாங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. மாடு பாக்குற நல்ல ஜம்முன்னு இருக்கு விட்டு போட்டா. அது போக இங்க பாத்தீங்கன்னா ஒரு 3 காலக்கண்ணு கொண்டாந்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப விலை பேசிட்டு இருக்காங்க. அதனால அப்படியே நம்ம அந்தல போயிடலாம். பாத்தீங்கன்னா கரும்பூர்ல சேர்ற அருமையான காலக்கண்ணு கொண்டாந்துருக்காங்க. நல்லா பாக்குற அட்டகாசமா ஜம்முன்னு இருக்கு. இறக்குறாங்க, எப்படி இறக்குறாங்கன்னு பாக்குறோம். அது போக இந்த ஒருத்தன் வந்துட்டு இருக்க மறையோட எத்தனை பேர் வரிசையா பார்த்தா இறங்குறாங்களா இருக்கு ஒவ்வொருத்தனும். துள்ளி குதிச்சு வந்துருவான்னு நினைக்கிறேன். இறக்குறாங்க, எப்படி இறக்குறாங்கன்னு பார்த்தா கண்ணு சின்ன கண்ணு தான், ஆனா நல்ல அம்சமா இருக்கு. ஆனா இது என்ன ரேட்டு வரும்?
33 ரூபா.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.